பொதுவாக கிறிஸ்தவ வாழ்வை நாம் ஏதோ பயமுறுத்தியோ அச்சுறுத்தியோ நாம் அவர்களை பரிசுத்த வாழ்க்கைக்குள்ளாக வழிநடத்த முடியாது. அப்படி செய்யவும் கூடாது. வேத வசனங்களை போதித்து அதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளையும் கிறிஸ்துவை பின்பற்றாமல் வாழ்வதினால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்களையும் அறிவித்து, உதாரணமாக நாம் திருச்சபைக்கு தேவ திருச்சபையிலே தேவனுக்கு பிரியமாக வாழ்வதிலே தேவனுக்காக பணம் கொடுப்பது ரொம்ப மிகவும் அவசியம் என்பதை நாம் எடுத்து வலியுறுத்துகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நிலையிலே அதை செய்யாத போது நாம் உபதேசம் செய்து அதை கை கொள்ளாது வாழ்கிற ஜனங்களை நாம் காணும் பொழுது நாம் அவர்களை அச்சுறுத்தி வேறு உதாரணங்களை காண்பித்து நாம் அவர்களை தசமபாகம் கொடுக்கும்படியாக, அதாவது ஊழியத்திற்கு பணம் கொடுக்கும்படியாக நாம் நிர்பந்திக்க கூடாது. சபைக்கு நீங்கள் பணம் கொடுக்காவிட்டால் அந்த பணம் டாக்டருக்கு தான் போய் சேரும், ஆஸ்பத்திரி செலவுக்குத்தான் அது போய் சேரும் என்று நாம் கூறுகிற நிலை இருக்கவே கூடாது. தேவ வசனத்தின்படி நாம் இப்படியாக நம்முடைய பணங்களை முழுவதுமாக கர்த்தரிடத்திலே பெற்றிருக்கிறோம், கர்த்தரிடத்திலே வாங்கியிருக்கிறோம் என்ற அந்த உணர்வை அவர்களுக்கு தெளிவாக்கி அவர்களை உணர்வை நாம் உறுதிப்படுத்தி நம்முடைய பிரயாசங்களினாலே நம்முடைய புத்திசாலித்தனங்களினாலே பணம் நமது கைக்கு வருவதில்லை. எல்லாமே இரக்கத்தினாலும் தேவ தயனாலும் இந்த உலகத்திலே நாம் புழங்கும்படியாக கொடுக்கப்படுகிற ஒரு சிறு பகுதிதான். எல்லா பகுதிகளும் நமக்கு இருக்கிறது. நேரங்கள் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, பணம் இருக்கிறது. இப்படி நிறைய நாம் இறைவனிடத்திலே பெறுகிறோம். அவர் நமக்கு ஆசீர்வதித்து தருகிற பொழுது, அவர் நம்மை சுகப்படுத்தி வருகிற பொழுது, எல்லா நிலைகளிலும் அவரே எனக்கு தந்தார் என்ற உணர்வுடன் வாழ்கிற பொழுது அதிலே பணமும் ஒன்று. அந்த பணத்தை நாம் தவறான முறையிலே செலவு செய்யாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு பயந்து உத்தமமும் உத்தமமும் உண்மையுமாக நாம் அதை கையாள வேண்டும். இதுதான் முக்கியம் அருமையானவர்களே. நம்முடைய முழு பணமும் அது உண்மையாக தேவனுடைய பார்வையிலே உத்தமமாக அது செலவு செய்யப்படுகிறதா படுகிறதா அவருடைய சொற்களு சொற்களை கேட்டு அதன்படி அது செயல்படுத்தப்படுகிறதா என்பதுதான் முக்கியம் அருமையானவர்களே. தண்டனைக்காக நாம் பணங்களை நாம் சபைக்கு கொடுப்பதோ ஊழிய காரியங்களுக்கு உபயோகிப்பதோ அதல்ல முக்கியம். எல்லா பணங்களுமே நாம் எப்படி கையாளுகிறோம், நாம் எப்படி அதை செலவு செய்கிறோம் என்பதைத்தான் தேவன் பார்த்து அதற்கேற்ற தீர்ப்பையும் நியாய தீர்ப்பையும் நமக்கு அவர் கொண்டு வருவார். ஆசீர்வாதத்தையும் பலன்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இவ்வழியில்தான் நாம் கொண்டு வர முடியும். அருமையானவர்களே, கொடுப்பதிலே கட்டாயம் என்பது இல்லை. அதிலே உண்மை இருக்கிறதா? பெறுவது எவ்வளவோ அதை எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுடைய பார்வையிலே உத்தமமாய் உண்மையாய் அந்த வரவு வருகிறது, உண்மையாய் அது செலவு செய்யப்படுகிறது என்பதுதான் முக்கியமே ஒழிய வேறு காரியமல்ல. உங்கள் கரங்களிலே புழங்கக்கூடிய எல்லா பொருட்களையும் பணங்களையும் குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்கலாமா? சிந்தியுங்கள், பிரயாசப்படுங்கள் அருமையானவர்களே.